Hello good morning family. எல்லா நாளுமே நமக்கு ஏற்ற மாதிரி அமையுமானா கண்டிப்பாக அமையாது. நமக்கானது நம்ம தான் அமைச்சுக்கணும். Three sixty five days work challenge triple one, அதாவது நூற்றி பதினோரு நாள் நான் ஸ்டாப் மூவிங்கில் two fifty kilometre under thirty days சேலஞ்சில் இன்னைக்கு ஒரு ஈஸி ஃபைவ் கிலோமீட்டர் ரன். கொஞ்சம் லேசியாக தான் ஏந்தேன். காலை கடன்லாம் அப்படியே ஸ்லோவாக முடிச்சுட்டு டிஷர்ட்லாம் மாட்டிட்டு வாட்ச் எல்லாம் கட்டிட்டு ஸ்லோவாக கீழே இறங்கிட்டு நம்ம அம்மா நமக்கு முன்னாடி இறங்கிட்டாங்க. ஸோ கீழே போனோன்னா ஆல்ரெடி பிளாக் காஃபிலாம் ப்ரிப்பேராக இருந்தது. பிளாக் காஃபியை போட்டு பாடி கொஞ்சம் டீஹைட்ரேட் ஃபீல் இருந்தது. ஸோ அதனால் பிசிடபிள்யூ கொஞ்சம் கலந்து பேக்கில் கேரி பண்ணிட்டேன். பேக்கில் கேரி பண்ணிட்டு எங்கடா போகிறேன் அப்படின்னா நம்ம ரத்னா அண்ணாவோட பாக்ஸிங் கிளப் வந்து எம்ஆர் நகரில் ஓ சும்மா ஓப்பன் பண்ணியிருக்காங்க பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக. ஸோ அதனால் அதை விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூவெல்லாம் மாட்டிட்டு கரெக்டாக சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு வீட்டை விட்டு வெளியே போனேன். அதுக்கப்புறமேட்டு அப்படியே ஸ்லோவாக நடைய கட்டி நம்ம தெருமுனைக்கு போயிட்டேன். ஸோ முல்லைநகர் பிரிட்ஜிலேருந்து அப்படியே ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோவாக போயிட்டு முல்லைநகர் டிப்போ ரைட் எடுத்தேன். ஸோ நம்ம வேசார்பாடியிலேருந்து அப்படியே பாரதி நகர் வழியெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமேட்டு அம்பேத்கர் காலேஜ் எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல ஒரு ரைட் எடுக்கும்போது கரெக்டாக நம்ம ஸ்கூல், நான் படித்த ஸ்கூல் அன்னை வேளாங்கண்ணி ஸ்கூல், அந்த இடத்துல ரெண்டு கிலோமீட்டர் முடிஞ்சது. அதுக்கப்புறம் அப்படியே மூச்சை போட்டு, மூச்செல்லாம் போடலங்க, ஈஸி ரன் தான், முப்பது நிமிஷத்தில் முடிக்கணும். அதனால ஈஸியாக ஸ்லோவாக ஓடி மூலக்கடை ஃப்ளைஓவர் கீழே டேர்ன் ஓவர் எடுத்துட்டு சண்முகா தேட்டர் வழியாக வந்து அப்படியே எருக்கஞ்சேரி உள்ளே வந்தால் கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் முடிஞ்சிருச்சு. அப்புறம் கிளப்பை தேடி போகணும், கூகுள் மேப் போட்டு அப்படியே நடைய கட்டினேன் ஸ்லோவாக. அதுக்கப்புறமேட்டு அந்த கிளப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சீலம் பேக்கரி ஆப்போசிட்டில் லைக் எம்ஆர் நகர் மார்க்கெட், அதுக்குள்ளே நடந்து போய் கரெக்டாக அந்த பார்க்கையும் பிடிச்சிட்டேன். ரன்னை முடிவு பண்ணுறதே சொட்டு தானே, பார்க்குள்ளே போயிட்டு ஸ்வெட் அவுட் பண்ணிட்டு அங்கே ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு சில பேசிக்கான நாலேஜ்லாம் ஃபிட்னஸ்லாம் கொஞ்சம் டீச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தம்பியோட வந்து ஒரு ரெண்டு இளநியை போட்டு டேவை அல்டிமேட்டாக முடிச்சுட்டேன். நீங்களும் கிக் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிருங்க. Okay, love you.